குன்றில் நிறைந்திருக்கும் குமரா என் நெஞ்சில் நிறைந்து நின் மலர்பாதமே தாளே பணிந்தேன். ஏது விலை நான் செய்தாலும் ஒரு விலை ஆன போதும் உன் வேல் வந்து என்னை காத்து விடுவிக்கட்டுமே. என்னமது தீமையான போதும் என்னில் நிறைந்து என்னில் உருவாய் குருவாய் வந்து எனக்கு கதியாய் நல்வழியும் காட்டிடுகவே. குமரம் வாழ் குன்றில் நிறைந்த குமரனே எந்தன் சுவாமி மலை ஆண்டவா சுவாமியே சரணம்.
சூரசம்ஹாரம் என்பது முருகன் சூரபத்மனை வதம் செய்வதாகும். கந்தசஷ்டி பண்டிகை நாளில் சூரசம்ஹாரம் செய்த பிறகு முருகன் யானை வாகனத்தில் ஊர்வலமாக செல்கிறார். திருச்செந்தூர் கோவிலில் கொண்டாடப்படுவது போலவே இந்த கோவிலிலும் மகா கந்த சஷ்டி கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில் காலை ஆறு முப்பது மணிக்கு திறந்து பகல் பதினோரு மணிக்கு மூடப்படும். மாலையில் நான்கு முப்பது மணியில் இருந்து இரவு எட்டு முப்பது மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். சென்னை அருகே வசிப்பவர்கள் எப்ப வேண்டுமானாலும் குமரன் குன்றத்துக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து வரலாம்.